ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கார்த்திகை மாதத்தின் கடைசி செவ்வாய், அதுவும் இன்றைய தினத்தில் வந்து கார்த்திகை மாத சஷ்டியம் வந்து தொடங்குகிறது. எப்போ தொடங்குதுன்னு சொல்லி பார்த்துடலாம். ஆறுமுகனை நம்பி வந்தவர்களுக்கு நிச்சயம் ஏறுமுகம் தாங்க. நம்பி முருகப்பெருமானை பிடிச்சுக்கிடுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையும் முருகப்பெருமானிடம் வையுங்கள், நிச்சயம் நிறைவேற்றி தருவார். அதுவும் இது வந்து இந்த கார்த்திகை மாதத்துடைய கடைசி செவ்வாய்க்கிழமை. அதனால் வந்து இன்னைக்கு வந்து கண்டிப்பாக முருக வழிபாடு வந்து அவசியம். நம்ம எவ்வாறு வழிபாடு செய்யலாம் சொல்லி பார்த்துடலாமா? சக்தி வாய்ந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே வந்து நம்ம வந்து ஆன்மீகத்தின்படி வந்து முருகப்பெருமானை வந்து பல்வேறு வகையில் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அதன்படி வந்து இன்னைக்கு வந்து கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி செவ்வாய் டிசம்பர் 9ஆம் தேதி. இந்நாளில் வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வதால் வந்து நீங்கள் நினைத்த காரியம் வந்து நிச்சயம் நிறைவேறும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து முருகப்பெருமானை நம்பி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தீரும். சரி, இப்போ நம்ம வந்து முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யலாம் என்று பார்த்துடலாமா? உங்கள் வீட்டிற்கு அருகில் முருகப்பெருமானுடைய ஆலயம் இருந்தால் நிச்சயமாக முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். கோயிலுக்கு வந்து எனக்கு செல்ல முடியலங்க, வீட்டு பக்கத்துல வந்து கோயில் இல்லைன்னு சொல்லி சொல்றவங்க வந்து நீங்க வருத்தப்படாதீங்க. முருகப்பெருமானை வந்து வீட்டிலேயே வழிபாடு செய்யலாம். அங்கே போய் தான் கண்டிப்பாக கும்பிடணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து முருகப்பெருமானை நினைத்தாலே போதும், முருகப்பெருமான் வந்து ஓடோடி வருவான். சரி, நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து முருகப்பெருமானுடைய படம் இல்லைன்னா சிலை வச்சிருப்பீங்களா? சிலை இருந்தால் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 3 அபிஷேகங்கள் செய்யுங்கள். பால், தயிர், பஞ்சாமிர்தம், மஞ்சள், சந்தனம், எந்த அபிஷேகம்னாலும் செய்யுங்க. உங்களுக்கு எப்படி பண்ண முடியுமோ அதன்படி வந்து நீங்கள் வந்து 3 அபிஷேகங்கள் செய்யுங்கள். பின்பு முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த செவ்வரளி மாலை போட்டு வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக செவ்வரளி மாலை வந்து வாங்குறதுக்கு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து கார்த்திகை மாதத்தோட கடைசி செவ்வாய்க்கிழமையெல்லாம், அதனால கண்டிப்பாக வாங்குறதுக்கு பாருங்க. பின்பு நீங்கள் வந்து வீட்டில் வந்து முருகப்பெருமானுடைய சிலை இல்லைன்னா படம் வச்சிருப்பீங்களாங்க, அதுக்கு முன்னாடி வந்து சட்கோணம் வரைந்து அதில் வந்து 6 தீபம் ஏற்றி வந்து வழிபாடு செய்வது வந்து இன்றைய தினத்தில் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது அந்த 6 தீபம் வந்து நெய் தீபம் ஏற்ற முடிந்தவங்க நெய் தீபம் ஏற்றுங்கள். எனக்கு நெய் தீபம் ஏற்ற முடியாதுன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து நல்லெண்ணெயை ஊற்றி வந்து தீபம் ஏற்றுங்க. சரி, எனக்கு இந்த 6 தீபமும் ஏற்ற முடியாதுன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து சட்கோணம் வரைந்து வந்து அதன் மத்தியில் வந்து ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்தாலே வந்து போதுமானது. கண்டிப்பாக வந்து இதை செய்யுங்க. செய்வதனால வந்து முருகப்பெருமான் வந்து உங்களுடைய வேண்டுதல்களை வந்து நிச்சயமாக நிறைவேற்றி தருவார். சரி, இந்த வழிபாடு வந்து எப்போ செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து சஷ்டி வந்து என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா வந்து இன்னைக்கு இரவு வந்து 8:42 நிமிஷத்தில் வந்து ஆரம்பிக்குது. செவ்வாய் ஹோரை வந்து இரவு வந்து 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும். நமக்கு வந்து சஷ்டி திதி வந்து 8:42 நிமிஷத்துக்கு தான் நமக்கு வந்து ஆரம்பிக்குது. அதனால் வந்து 9 மணிக்குள்ளே இந்த தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது வந்து உங்களுக்கு வந்து மிகவும் அதீத பலன் தரும். நம்பிக்கையோடு செய்யுங்கள். பெருமானுடைய இரு கால்களையும் இறுக்கமாக பிடித்து கொண்டு உங்களுடைய வேண்டுதல்களை வையுங்கள்.
நிச்சயம் நிறைவேறும். சரி, இப்போ நம்ம வந்து தீபம் எல்லாமே ஏற்றியாச்சு. இனி என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா வந்து முருகப்பெருமானுடைய பாடல்கள் வந்து நிச்சயமாக பாராயணம் பண்ணுங்கள். முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த மந்திரமான ஓம் சரணபவ ஓம் சரணபவ ஓம் சரவணபவங்கிற மந்திரத்தை வந்து ஒரு 21 முறையாவது சொல்லுங்க. முடிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 7 நேரமாவது ஓம் சரணபவங்கிற மந்திரத்தை வந்து எழுதுங்கள். எழுதும்போது வந்து கருப்பு நிற பேனாக்களை வந்து தவிர்த்து விடுங்கள். இவ்வாறு எழுதி வந்து நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதல்களை வைத்து வழிபாடு செய்வதால் வந்து முருகப்பெருமான் வந்து நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றி தருவதோடு முருகப்பெருமானுடைய அருளையும் நீங்கள் வந்து பரிபூரணமாக பெற முடியும். நீங்கள் வந்து பொதுவாகவே வந்து எந்த வேண்டுதல் செய்தாலுமே வந்து நீங்கள் வந்து நம்பி வேண்டுதல் செய்யுங்க. முருகப்பெருமான் கண்டிப்பாக இதை வந்து நமக்கு நிறைவேற்றி தந்துட்டாரு, தருவாருங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து உண்மையாக இருந்தால் நிச்சயம் நிறைவேறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து இன்றைய தினத்தில் வந்து நாம் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக like and share and subscribe செய்யுங்கள். Thank you for your வாட்சிங். முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.